ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஒரு சிறப்பு சாட்சி நாம் கேட்க போகிறோம். ம் அந்த சாட்சியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செய்து சொல்கிறேன், உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ள, இரு இருதயத்திலிருந்து உங்களை நான் வாழ்த்தி வரவேற்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த சாட்சியை கேளுங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும், ஆசீர்வாதமாகவும் இருக்கும், உயர்வுக்கு மேன்மையாகவும் இருக்கும். சாட்சி கேட்போமா?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சொல்றோம். எனக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்து செமஸ்டர் எக்ஸாம் இருந்துச்சு. இருபத்தி மூணாம் தேதி ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன். ஒர்க்குக்கு போயிட்டு ஒர்க் முடிச்சுட்டு முடிச்சுட்டு எயிட் தேர்ட்டிக்கு கிளம்பும் போது அம்மா கால் பண்ணி, இந்த மாதிரி காலையில் போன அண்ணன் நைட் ஆயிடுச்சு, ஒன்பது மணி ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொன்னாங்க. அதே ஞாபகத்தில் கிளம்பும் போது என்ன பண்ணிட்டேன், உள்ள கீயை வச்சுட்டு வெளியே வந்து ஷெட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். லாக் பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் திங்க் பண்ணுறேன், மெயின் டோர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு கீயை உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன்றத. அதுக்கப்புறம் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் ஓனருக்கு. அவங்க என்னன்னாங்க, நான் வெளியூர் வந்துட்டேம்மா அப்படின்னாங்க. உள்ள அமௌண்ட்டும் இருக்குது, வெளியே நிறைய நிறைய பொருட்களும் இருக்குது, ஆர்டர் கொடுக்க வேண்டிய பொருட்களும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அம்மாவுக்கு திருப்பி ஃபோன் பண்ணி சொன்னேன் இந்த மாதிரி அப்படின்ட்டு. ஆ சொல்லலை, சொன்னால் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலை, காசும் இருக்குது உள்ள. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலையேம்மா, ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்னு சொன்னார். அங்கே இருந்த எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஓனர் பக்கத்து வீட்டில் வச்சுட்டு திருப்பி வந்து ஒரு நாட் ஒரு நாட் ஒன்று தான் கிடச்சிது ரெட் கலரில். அந்த நாட்டை வச்சு வெளியே லாக் பண்ணிட்டேன். அதுவும் எப்படி பண்ணேன்னா, கிராஸ் சிம்பிளில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை நாலா பக்கமும் இப்படி பண்ணி இந்த மாதிரி போட்டேன். அந்த மாதிரி போட்டுட்டு கிளம்பிட்டேன். ஆனாலும் ஃபோன் பண்ணி சொன்னேன் அவர்கிட்ட, லாக் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் அழையும் துக்கமுமாக தான் வந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே வந்தேன். ஏன் இந்த மாதிரி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் வந்தேன். அடுத்த நாள் எக்ஸாம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டு எக்ஸாம் எனக்கு. காலையிலும் எக்ஸாம், மதியமும் எக்ஸாம். நைட்டு ஃபுல்லாக அதே நினச்சி நினச்சி அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, கவலைப்படாத சரியாயிடும், ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க, எதுவும் ஆகாது அப்படின்னாங்க. புது இடம் எதுவுமே தெரியாது. அங்கே என் பக்கத்துலேயும் கேட்டேன், இந்த இடம் எப்படி, கேம்ப் ரோடு தான், பட் நம்ம அந்த பக்கம் போனதில்லை, அதனால அங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, எப்போவுமே ஆட்கள் நடமாட்டம் இருக்கே இருந்துகிட்டே இருக்கும் நைட்டில். பயந்துட்டே வந்தேன். வந்தால் அடுத்த நாள் போகும்போது காலேஜ் போகும்போது பார்த்தேன், ஆட்டோவில் போகும்போது எப்படி இருக்குன்னு அதே மாதிரி தான் இருந்துச்சு. காலேஜுக்கும் போயிட்டேன். இது ஒரு இந்த சாட்சி என்னன்னா, நான் ரொம்ப நைட்டெல்லாம் வந்து எக்ஸாம்க்காக கூட ப்ரேயர் பண்ணல, எக்ஸாம் நல்லா எழுதணும், எக்ஸாம் நல்லா பண்ணணும்னு கூட ப்ரேயர் பண்ணல. நான் வச்சுட்டு நான் நாட் கட்டிட்டு போனது அது அப்படியே இருக்கணும் நான் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் அந்த இடத்துல இருந்து கிளம்புனேன். அதே மாதிரி அந்த அடுத்த நாள் காலையில் போகும்போது அந்த இடம் அப்படியே தான் இருந்துச்சு. எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டேன். காலையில் எக்ஸாம் என்னன்னா சைக்காலஜி டிபார்ட்மெண்ட். நான் என்னோட எக்ஸாம் பேப்பர் வந்து படி எக்ஸாம் படித்தேன், நல்லா தான் பண்ணேன். மார்னிங் எக்ஸாம் பண்ணிட்டேன். மூணு மணி நேரம் எக்ஸாமு. மூணு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு நிமிஷம் யூஸ் பண்ணிட்டு நாலு நிமிஷத்துல தான் எக்ஸாம் பேப்பர் கொடுத்துட்டே வந்தேன். அவ்வளோ நேரம் ஆச்சு எனக்கு அந்த எக்ஸாமை முடிக்கிறதுக்கு. நிறைய எழுதிட்டு இருந்தேன். மதியம் எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த நோட்டீஸ் போர்டில் என்னோட சீட் நேமும் என்னோட ரூம் நம்பரும் போட்டிருப்பாங்க. போயிட்டு தேடுறேன் தேடுறேன், என்னோட ரூம் நம்பரும் இல்லை, என்னோட சீட் நம்பரும் இல்லை. திருப்பியும் அழுது, திருப்பி என்னாச்சு எனக்கு என்னன்னே தெரியலையே, இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு பிரின்சிபல் ரூமில் போய் கேட்டதுக்கு பிரின்சிபல் என்ன சொன்னாங்க, இருக்கும் கண்டிப்பாக, அது எப்படி இருக்காம போகும் அப்படின்னாங்க. இருந்துச்சு. ஆனால் வந்து தனியாக எனக்குன்னு ஒரு காலம் செட் பண்ணி அந்த காலம்ல எனக்கு போட்டு கொடுத்துருந்தாங்க. நான் அது வரைக்குமே எல்லா நாளுமே நான் டெய்லி அணியில் அந்த எப் டெய்லியும் ஒரு தலைப்பு நான் பார்த்துட்டு தான் போவேன். அன்னைக்குன்னு பார்த்து இந்த கஷ்டத்துல நான் அதை மட்டும் பார்க்கல, இருந்தாலும் எங்கள் அம்மா டெய்லியும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணேன், சரி சொல்லிட்டு நான் எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டு பிரின்சிபல்கிட்ட கேட்டதுக்கு என்னோட ரோல் நம்பரும் இல்லை, சீட் நம்பரும் இல்லை, காலம்ல தனியாக எனக்கு பின் பண்ணி சின்ன ஒரு இடத்துல கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு எக்ஸாம் ஹாலில் பார்க்குறேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வேற ரூம், நான் மட்டும் ஒரு ரூம். முப்பத்தி நாலு பேரும் ஒரு ரூம்ல இருக்கும்போது என்ன மட்டும் ஒரு ரூம்ல இருந்தேன். சரி இது என்னன்னு தெரியல, மறுபடியும் ஒரு கஷ்டம், ஒரு சைன் லாங்குவேஜ் கூட பண்ண முடியாது. எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே தெரியும், ஒரு சின்ன சைன் லாங்குவேஜ் கூட பண்ண முடியாது. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு எக்ஸாம் எழுதலாம்னு உட்காந்துட்டேன். உட்காந்துட்ட பிறகு என்ன ஆச்சுன்னா, நம்ம எக்ஸாம் ஹாலில் உட்காந்ததுக்கு அப்புறம் ஃப்ளைங் ஸ்குவாட் போவாங்க வெளியே, நம்ம பார்த்து எழுதுறோமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறவங்க. அந்த மூணு நிமிஷத்துக்குள்ள நமக்கு கீழே எக்ஸாம் ஹாலில் கீழே ஏதாச்சும் பிக் பேப்பர்ஸோ இல்லை கொஷின் பேப்பர்ஸோ மாறி இருந்தாலும் நம்ம சொல்லிடணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நமக்கு அதை சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி மூணு நிமிஷத்துக்கு மேலே லேட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து எக்ஸாம் எழுத முடியாது அன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆயிடுச்சு, என்னோட கொஷின் பேப்பர் மாறிடுச்சு போல, நான் இதை நோட்டீஸ் பண்ணல. என்னோட நோட் கொஷின் பேப்பர் ஆன்சர் ஷீட்லாம் ஃபில் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் கொஷின் பேப்பரை பார்த்தேன். கொஷின் பேப்பரை பார்க்கும்போது ஒரு ஆன்சருமே ஒரு ஆன்சருமே தெரியல, ஒரு கொஷினுமே பார்த்த மாதிரி இல்லை. எக்ஸாம் ஹாலே உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அவர் என்னன்னா திருப்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணால் பயமா இருக்கு, லேட்டாக வந்துட்டு எக்ஸாம் ஹாலுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஹேண்ட் ரைஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அது பண்ணாம உட்காந்துருந்து ஃபெயில் ஆகிறதுக்கு ஏதாச்சும் நடக்கும்னு சொல்லி ஹேண்ட் ரைஸ் பண்ணி இது கொஷின் பேப்பர் இல்லை சார் அப்படின்னு சொன்னேன். அவர் என்னன்னா, இது பாசிபிளே கிடையாது, உன்னோட கொஷின் பேப்பர் தான் உன் கைக்கு வரும், சப்ஜெக்ட் கோட் பாருன்றாரு. சப்ஜெக்ட் கோட் கரெக்டாக தான் இருக்கு, ஆனால் அது என் கொஷின் பேப்பர் இல்லை. சைக்காலஜி மைக்ரோ மைக்ரோபயாலஜி, நான் psychology department microbiology question paper என்கிட்ட வந்துருச்சு. அதை சொல்கிறேன், அவங்க நம்பவே இல்லை. கொஷின் பேப்பரை பார்த்துமே நீ கொஷின் படிக்கல, நீ ஒழுங்காக படிக்காம வந்திருக்க அப்படின்னு. திருப்பியும் அதே இடத்துல உட்காந்து ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு டென் மினிட்ஸ் டைம் கொடுத்தாங்க வெளியே போயிட்டு வர்றதுக்கு. இருபத்தி மூணாம் தேதி நான் உன்னை மறக்கவில்லைன்னு சொல்லி அப்பா ஒரு தலைப்புல எனக்கு கொடுத்திருந்தாரு. அந்த தலைப்புல எனக்கு யூடியூப் சேனல்ல வந்திருந்ததை நான் போய் பார்த்தேன். பார்த்துட்டு வந்து திருப்பி உட்காந்து என்னோட கொஷின் பேப்பர் இது இல்லைன்னு சொல்லி பிரின்சிபல் ரூம் எடுத்துட்டு போனப்போ மாத்தி கொடுத்துருக்காங்க. சைக்காலஜி கொஷின் மூணு வந்திருக்கு, பயோ மைக்ரோ பயாலஜி கொஷின் முப்பத்தி மூணு வந்திருக்கு, கொஷின் பேப்பர் ஃபால்ட்னு சொல்லி திருப்பி டைம் கொடுத்து திருப்பி எழுத வச்சாங்க. என்ன நல்லபடியா எழுதுனேன். மூணு மணி நேரத்துல நான் ரெண்டு மணி நேரம் தான் எழுதுனேன், ஃபுல்லா முடிச்சிட்டேன். அந்த ஒரு மணி நேரமும் எனக்கு ப்ரேயர் பண்றதுக்கான டைம் ஒதுக்கி கொடுத்தாங்க.
ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
எதிர்த்தெழுவோ பெருகினாலும் கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும் கேடகம் நீர்தான், மகிமையும் நீதான், தலை நிமிரே செய்பவர் நீதான். கேடகம் நீதான், மகிமையும் நீதான், தலை நிமிரே செய்பவர் நீதான். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியாய். படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றார். படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றார். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. அல்லேலூயா. சரி, ஆனா நான் போன வாரமெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், ரெண்டு கூட்டத்திலையும் சொல்லிட்டு இருந்தேன், படிக்காத மக்குங்களை குறித்து. ஆர்வன் பாஸ்டர்கிட்ட போனா படிக்காத பிள்ளையும் பாஸ் ஆயிடும்னு சொல்லி ஒரு பேர் உண்டு அப்படின்னு. உண்மையா நான் தருமபுரி அந்த கூட்டத்தை நோட்டீஸ்ல நீங்க போட்டிருக்க நம்பரை கேளுங்க, போன் பண்ணி கேளுங்க. நான் அங்க மகிமைப்படுத்தினேன். படிக்காத பிள்ளைங்க கூட ஆரோன் பாஸ்டர்கிட்ட போனா பாஸ் ஆயிடும்ன்ற பேர் இருக்குது. காரணம், கர்த்தர் பேசுகிறதை அப்படியே செய்வார் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு கூட்டத்திலையும் சொன்னேன், ஜீசஸ் ரெடீம்ஸ் கூட்டத்திலையும் சொன்னேன். அடுத்தது கிருஷ்ணகிரியே ஆனந்து ஆனந்தூர்ல நடந்த அந்த பாஸ்டர் இம்மானுவேலையா சபையிலையும் சொன்னேன் இந்த சாட்சியை. அவ்வளவு ஒரு நல்ல தெய்வம் அங்க சொன்னேன். இங்க கர்த்தர் கிரியை நடப்பித்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஏன்னா சிலுவைக்கு முன்னாடி எல்லாம் தோற்று போகும். ஏன்னா அந்த சிலுவையிலே கர்த்தர் ஜெயம் எடுத்தார். அந்த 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 விசுவாசத்தை கூட, அந்த நாட்டை கூட சிலுவை மாதிரியே பண்ணிட்டு போன அந்த அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையை கர்த்தர் சாட்சியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். இன்னும் பெரிய சாட்சிக்குள்ளாக உன்னை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இன்னும் ஒரு சின்ன இது என்னன்னா, இதுல நான் எக்ஸாம் ஹால்ல இருந்து வெளியே வந்தோடனே நான் ஃபோன் எடுத்து பார்த்தேன். அவங்க சொன்னாங்க ஃபோன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, உனக்கு டைம் கொடுத்ததே பெரிய விஷயம், பத்து நிமிஷம் டைம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவங்க பத்து நிமிஷம் கொடுக்கவே முடியாது, இது வந்து ஒரு மால் ப்ராக்டிஸ்ல ஆயிடும், நீ பிட் பிட் வச்சு எழுதுறதுக்கு ஆயிடும், நாங்க அதில் பாயிண்ட் அவுட் பண்ணிடுவோம், நீ வந்து பார்த்து எழுதுன்னு சொல்லு. நீங்க பார்த்து எழுதுன்னு பரவாயில்ல பரவாயில்ல, டென் மார்க் மைனஸ் கூட பண்ணிக்கோங்க, எனக்கு நான் தேர்ட்டி ஃபைவ் எடுத்து பாஸ் பண்ணாலும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தோடனே எனக்கு வந்த வசனம் வந்து இன்று நீ ஒதுக்கப்படலாம், நாளை அவர்களே உன்னை தேடி வரும் அளவு கர்த்தர் உன்னை உயர்த்துவார் அப்படின்னு வந்துச்சு. நான் வந்து அந்த டெய்லி அணிக்குள்ள போகும்போது அவங்க சொன்னாங்க, நீ எதுவும் பாக்குற, நீ வந்து கொஷின் ஆன்சர் தான் பாக்குறேன்னாங்க. பக்கத்துலயே உட்காருங்கன்னு சொல்லிட்டு மால் ப்ராக்டிஸ்க்கு வந்த அந்த ஃப்ளைங் ஸ்குவாட் பக்கத்துலயே நின்றுட்டு இருந்தாங்க. நான் அந்த ப்ரேயர் ஆறு நிமிஷத்தையும் பாக்குற வரைக்கும் என் கூட இருந்து அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் இதுதான் பாக்குறேன்னு தெரிஞ்ச உடனே தான் உள்ள அலோவ் பண்ணாங்க. என்ன நான் ப்ரேயர் பார்த்ததுக்காக மட்டும்தான் என்னை உள்ள அலோவ் பண்ணாங்க. இதுவே நான் வேற கொஷின்ஸோ ஆன்சர்ஸோ நான் பாக்குற போல கொஷின்ஸ் எதுவுமே தெரியலன்னா லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் நினைச்சாங்க. நான் டெய்லி அணி சேனல்ல எங்க பாஸ்டர் நேம் பாருங்க, நான் இதுதான் இதுல இருக்கேன், நான் இதோட சப்ஸ்கிரைபர், நான் இது பண்ணிட்டு இருக்கேன், ப்ரேயர் தான் பாக்குறேன்னு அதனால மட்டும்தான் திருப்பி எனக்கு எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணாங்க.
அல்லேலூயா.
பிரியமானவர்களே, சாட்சி கேட்டிங்களா? என் சபையினுடைய மக, ம் தகப்பன் இல்லாத ஒரு பிள்ளை, இளம் வயதிலே இப்படி தகப்பனை இழந்து காணப்படுகிற ஒரு மக, உடன் பிறந்த சகோதரன் ஒன்று உண்டு, தாயார் கூட இருக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறாங்க. எத்தனை வாலிப பிள்ளைங்க குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்துகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அருமையான மகள் ஜெனிஃபர், கர்த்தருக்கு உரிய ஒரு குணசாலியான ஒரு நல்ல புத்திசாலியான ஒரு பிள்ளை. ஏன்னா அந்த தகப்பன் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் இருந்து தான் தாயை நடத்துகிறதை எங்கள் கண்ணார நாங்கள் பார்க்குறோம். வேலை இல்லாத தாய் வீட்டில் இருக்கிறாங்க. அண்ணன் ஏதோ வேலைக்கு போனால், எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போனால் ஒரு ஏதாவது கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறாங்க. வேலையில் நடந்த ஒரு காரியம்தான் கர்த்தர் அற்புதமாக இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் இவங்க நம்பிக்கை, இவங்க விசுவாசம் குறைந்து போகாதபடி கர்த்தர் காத்து நடத்தினார். அதே போல் பிரியமானவர்கள், இந்த டெய்லி நீ எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பாருங்க, ஷேர் பண்ணுங்க. எத்தனையோ இன்னைக்கு காலையில் கூட திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து ஒரு சகோதரி இந்த இந்த டெய்லி அணியை குறித்து தன்னை சாட்சியை சொல்லுகிறதை கேட்க முடிகிறது. என் கூட தத்ரூபமாக இயேசுசாமி நேருக்கு நேராக நின்று பேசுகிறதா நான் உணர்கிறேன். அந்த வார்த்தை கேட்கணும் கேட்கணும் கேட்கணுன்ற வாஞ்சையில் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவு திரு திருச்செங்கோடுலேருந்து ஒரு வாட்ச்மேன் வேலை செய்கிறவர் டூட்டில் இருந்துக்கிட்டு, ஐயா உங்கள் செய்தியை கேட்டேன், கர்த்தர் என் கூட பேசினேன், ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க ஐயான்ட்டு. பிரியமானவர்களை, இதை யாரெல்லாம் அவாய்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாய் நீ மாறணும்னா இதை ஷேர் பண்ணுங்க, இதை பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, அந்த வார்த்தை என்னன்றது கேளுங்க, அதனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அல்லேலூயா. அருமையான மகளுடைய வாழ்க்கையில் எக்ஸாம் ஹாலில் நடந்த அற்புதத்தை பாருங்க. பத்து மார்க் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அந்த டெய்லி நீ அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் பார்த்துட்டு அதன் பிறகு போய் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு நல்ல தேவன். அந்த டீச்சர்ஸுடைய கண்களிலே, பிரின்சிபால் கண்களிலே எவ்வளோ ஒரு தயவு உண்டாக்கியிருக்கிறார். உண்மையாக ஒரு பெயர் உண்டு. படிக்காத மக்கள்லாம் பாஸ்டர் ஆரோன் ஜோசப் கிட்ட போனால் பாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கர்த்தர் பேசுகிற காரியத்தை சொல்லுகிறேன், அது அப்படியே அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது, அது நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் அது நடக்க போதுமானதாக இருக்கிறது. ஆகையால் இந்த சாட்சியை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, சேனலை அறிமுகப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். இன்னைக்கு ஒரு வார்த்தை நம்ம கேட்க போகிறோம். புலம்பல் எழுதின புஸ்தகத்தில் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் என் என் பங்கு என்று சொல்லி இந்த ஆத்துமா சொல்லும், அதனால் அவர் மேலே நான் நம்பிக்கை இருப்பேன். பிரியமானவர்களை, தேவ சமூகத்துக்குள்ளாக இருதயத்தினுடைய நினைவு வாய் பேசுகிறது. அப்போ உன்னுடைய பங்கு யார் என்பதை உன் வாயின் வார்த்தையிலிருந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த மகளுடைய பங்கு யார் என்பதை மகளுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையினாலே நீங்கள் கண்டுபிடித்திருக்கலாம். பிரியமானவர்களை, ஆசி ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளாக இருக்கணும். கர்த்தர் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாமல் நடத்தணும்னா அவர் மேலே நாம் நம்பிக்கையாக இருக்கணும். அவர் தான் நம்முடைய பங்கு என்பதை அறிந்திருக்கும். அவங்க என் பங்கு, இவங்க என் பங்கு, இவங்க என் சொந்தம், அவங்க என் சொந்தம், இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்க, அதை செய்வாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஆத்மா அவரை பங்காக நினச்சிட்டு இருந்தா உன் நம்பிக்கையை ஒரு நாள் வீண் போக்க மாட்டார், போக்கவும் முடியாது, ஒருவரும் போக்க முடியாது. அப்போ இந்த நம்முடைய இந்த ஆத்மா அவரை மேலே நம்பிக்கை நம்பிக்கை வரணும்னா இந்த ஆத்மா அவருடைய பங்காக இருக்கணும். அவர் இந்த ஆத்மாவுக்கு பங்காக இருக்கணும். ரெண்டு பேரும் இணைந்து இருக்க வேணும். திராட்சை செடியோடு கொடி எப்படி பிணைந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் நம்முடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. செபிப்போமா? இந்த பிள்ளைக்காகவும் செபித்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து சேனலுக்காக செபிங்க, மற்றவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தேவ சமூகத்துக்குள்ளே ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த ஆண்டவர் கூட இருந்து ஆசீர்வதித்து நடத்த போதுமானவர். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தானோர் தாசம் செபிக்கிறேன். நாளிலே இந்த சாட்சி கேட்ட ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஜீவனுள்ள சாட்சிகளை கர்த்தர் ஏற்படுத்துங்க. ஆண்டவரே, சாட்சி சொன்ன மகளை கர்த்தர் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. இந்த சேனலுடைய நேயர்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதித்து வழி நடத்த முடியாது செபிக்கிறேன். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. அந்த நாளிலேயும் கூட ஆண்டவரை பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். விசேஷமாக ஆண்டவரே அப்பா, சேனை மாற்றுத்திறனாளிகளுடைய அறக்கட்டளையினுடைய ஃபவுண்டர் ஆண்டவரே, ஃபவுண்டருடைய ஆண்டவரே துணைவியார் ஆண்டவரே நிஷாந்தி ஆண்டவரே சகோதரிக்காக நாங்கள் செபிக்கிறோம். அந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு மகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே நிஷாந்தி ஸ்டாலின் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, குடும்பத்தை ஆசீர்வதியும். ஆண்டவரே இந்த சமுதாய நல காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற, சபைகளுக்காக ஜெபிக்கிற, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஊழியங்களிலும் ஜீவனுள்ள சாட்சியை ஏற்படுத்தும். இயேசுவின் ரத்தத்தை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.